ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே.
என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா.
என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா.
கூடவே இரும்
ஓ இயேசுவே,
இல்லாமல் வாழ முடியாது.
நான் என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான்
வாழ முடியாது.
நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இறையேசுவில் மிகவும் அன்புக்குரிய அன்பர்களே, சகோதர சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, முன்னூறு ஆண்டுகள் வரலாற்று புகழ் பெற்ற மாரம்பாடி மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியார் திருத்தல ஆண்டு பெருவிழாவை இன்றோடு நாம் நிறைவு செய்கிறோம். அன்பர்களே, குறிப்பாக கடந்த ஆண்டு முழுவதும் இறைவன் நமது மாரம்பாடி மன்னவர் மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியார் வழியாக செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுவதற்காக, நாம் பெற்றுக்கொண்ட அநேக வரங்களுக்கு நன்றி கூறுவதற்காக பெருவிழாவை சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். நமது வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டு நமது வேண்டுதலுக்காக பரிந்து பேசிய புனித பெரிய அந்தோணியாருக்கு நாம் நன்றி பெருக்கோடு இந்த விழா எடுத்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக கடந்த எட்டாம் தேதி ஆரம்பித்து இன்று பதினெட்டாம் தேதி வரை ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்தி இருக்கிறோம். எனவே அன்பர்களே, ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். நீ என்னை மகிமைப்படுத்த படுத்த நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று நமது மத்தியிலே வீற்றிருக்கிறார். இந்த நற்கருணை வடிவிலே எல்லாவற்றுக்கும் மேலாக, மகனே மகளே, இதோ என் உடல், இதோ எனது இரத்தம், என்று சொல்லி தம்மையே முழுவதுமாக நமக்காக கையளித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாரை நமது மண்ணுக்கு ஒரு கொடையாக கொடுத்து ஆசீர்வாதத்தின் புனிதராக அவரை மாற்றி நமக்கு கொடுத்த வள்ளலாக இருக்கக்கூடிய நமது அன்பர் இயேசுவுக்கு இந்த நற்கருணை வடிவிலே வீற்றிருக்கிற இயேசுவுக்கு நன்றி கூறுவோம். அன்பு ஆண்டவரே, புனித பெரிய அந்தோணியாரை எங்களது பாதுகாவலராக கொடுத்ததற்காக நன்றி என்று நன்றி கூறுவோம். ஒவ்வொரு நாளும் இந்த ஆலயத்தை நாடி தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த புனிதமான இடத்திலிருந்து, இந்த புனிதமான ஆலயத்திலிருந்து அருளுகின்ற பாக்கியத்தை புனித அந்தோணியாருக்கு வழங்கிய அந்த சிறப்பான கொடைக்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். விவசாயிகளின் பாதுகாவலராக வீற்றிருக்கக்கூடிய நமது பாதுகாவலர் மாரம்பாடி மாமன்னர் மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியார் நமக்கெல்லாம் பெருமை, நமக்கெல்லாம் கண்டிப்பாக அளவுக்கு அடங்காத மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய புதுமை நிறைந்த புனிதராக இருக்கிறார். எனவே அன்பர்களே, இங்கே குழுமி இருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் சார்பாகவும் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். குறிப்பாக இந்த ஆண்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற எல்லோரும் ஒத்துழைத்திருக்கிறோம், ஊரே இணைந்து செயல்பட்டிருக்கிறோம். எனவே யாரெல்லாம் நல்ல உள்ளத்தோடு, தூய்மையான இதயத்தோடு, தாழ்ச்சியான எண்ணங்களோடு, உடல் உழைப்பாலும் பொருளாதார உதவிகளாலும் தங்களால் இயன்ற உதவியை புரிந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நாம் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பு ஆண்டவரே, நீர் சொல்லியிருக்கிறீர், நீ என்னை மகிமைப்படுத்த படுத்த நான் உன்னை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீர். இதோ புனித பெரிய அந்தோணியார் வழியாக உம்மை மகிமைப்படுத்த நாங்கள் விழா எடுத்திருக்கிறோம். இந்த விழாவை சிறப்பித்த மண்ணின் மைந்தர் பேராயர் அந்தோணி பாப்புசாமி அவர்களை அன்போடு எண்ணி பார்க்கிறோம். அவருக்கு தேவையான அநேக ஆசீர்வாதங்களை நீர்தாமே தர நாங்கள் வேண்டுகிறோம். விழாவை சிறப்பித்த திண்டுக்கல் மறைமாவட்ட ஆயர் தாமஸ் பால்சாமி அவர்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம். எல்லாம் வல்ல தந்தையே, உமது கரங்களை பற்றி கொண்டு எங்கு சென்றாலும் நீ நன்மைகள் செய்தது போல இந்த இரண்டு ஆயர்களும் நன்மைகள் செய்ய அவர்களை அழைத்திருந்த உமது கிருபைக்காக நன்றி கூறுகிறோம். சிறப்பாக இந்த எமது மண்ணிற்கு வந்து எங்களுக்கு உமது ஆசீர்வாதங்களை பெற்று தந்த இந்த இரண்டு ஆயர்களுக்காகவும் நன்றி கூறுகிறோம். மேலும் நவநாட்களில் மறையுரை வழங்கிய அருள் பணியாளர்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகிறோம். நீங்கள் உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்று சொல்லி எங்களை அழைத்த தெய்வமே, இந்த நவநாட்களிலும் திருவிழா நாட்களிலும் மறையுரை வழங்கிய ஒவ்வொரு அருட்பணியாளர்களையும் நிறைவாக ஆசீர்வதியும். இணைந்து பணியாற்றிய உதவி பங்கு தந்தை ஜாஸ்பர் அவர்களையும், களப்பணியாற்றும் திருத்தொண்டு ஜோசப் மில்டன் அவர்களையும், திருவழிபாட்டு நிகழ்வுகளை ஒருங்கிணைத்த குருமானவர் வினோத் அவர்களையும், மேலும் இங்கு வந்து எங்களோடு இணைந்து பணி செய்த குருமானவர்களையும் அனைத்து திருத்தொண்டர்களையும் அன்போடு ஆசீர்வதியும். அவர்கள் ஏறெடுக்கக்கூடிய அநேக காரியங்களில் அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை தர நாங்கள் வேண்டுகிறோம். விழா நாட்களிலும் முன் தயாரிப்பு நாட்களிலும் ஆண்டு முழுவதும் திருத்தல வளர்ச்சியிலும் ஊரின் வளர்ச்சியிலும் அர்ப்பண உணர்வுடன் உழைக்கும், சிறப்பாக எங்கள் எல்லா நிகழ்வுகளுக்கும் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கும் ஊர் பெரியதனக்காரர்கள் திருமிகு நாட்டாமை முத்து அவர்களையும், திருமிகு மணியம் சேசு அவர்களையும், மேனேஜர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமிகு ரொசாரியோ அவர்களையும் நிறைவாக ஆசீர்வதியும். இவர்களோடு இணைந்து செயல்படக்கூடிய பங்கு இளைஞர்கள், இறை மக்கள், இளம்பெண்கள், பள்ளி மாணவ மாணவிகள், இருபால் ஆசிரிய பெருமக்கள், தன்னார்வலர்கள், வரி வசூல் செய்த குழுவினர் அனைவரையும் பாசத்தோடு எண்ணி பார்க்கிறோம். ஒவ்வொருவரையும் அவர்களது குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பேர குழந்தைகளையும் நீர்தாமே நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக இறைவேண்டல் செய்கிறோம். திருப்பீட அலங்காரம் செய்தும் திருப்பலி கருத்துக்கள் எழுதியும் மற்ற ஏனைய ஆன்மீக காரியங்களில் பங்கு தந்தையர்களோடு உடனிருந்து செயலாற்றக்கூடிய அமலவை அருட்சகோதரிகள் ஒவ்வொருவரையும் இந்த திருவிழா நாட்களில் வந்து உதவிய ஒவ்வொரு ஒவ்வொரு அருட்சகோதரிகளையும் அன்போடு எண்ணி பார்க்கிறோம். அவர்களையும் நிறைவாக அவர்களது பணி சிறக்க அவர்களை ஆசீர்வதியும். திருவழிபாட்டு பாடல்களை ஒருங்கிணைத்த ஆலய பாடகர் குழுவினர், திருப்பலி காரியங்களை ஒருங்கிணைத்த சக்ரீஸ்டர் மற்றும் ஆலய பணியாளர்கள், பீடப்பூக்கள், சிறப்பாக ஆலய பாடகர் குழுவினர் ஒவ்வொருவரையும் பாசத்தோடும் அன்போடும் மரியாதையோடும் எண்ணி பார்க்கிறோம். ஆண்டவரே, உமது மகிமையை அவர்கள் பாடி இந்த ஆலயத்தை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் உமது ஆசீர்வாதங்களை பெற உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த ஆலய பாடகர் குழுவினர் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். அவர்கள் தியாகங்கள் பல செய்து நேரங்களை உமக்காக ஒதுக்கி அவர்கள் தங்கள் தங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைய பகுதிகளை, நேரங்களை உமக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள், தியாகம் செய்திருக்கிறார்கள். எனவே இந்த ஆலய பாடகர் குழுவினர் ஒவ்வொருவரையும் சக்ரீஸ்டர் அவர்களையும் பாசத்தோடு நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். அவர்களையும் அவர்களது குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். பங்கின் நிகழ்வுகளில் உறுதுணையாக இருக்கும் வேதியர் சகோதரர் ஜான் அவர்களை அன்போடு எண்ணி பார்க்கிறோம். அநேக காரியங்களில் ஊர் மக்களோடு ஒன்றாக இணைந்து உறவுகள் பாராட்டி நடக்கக்கூடிய அநேக ஆன்மீக காரியங்களில் எல்லாரையும் ஒன்றிணைத்து பங்கு தந்தையர்களுக்கும் ஊருக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் ஜான் அவர்களை, வேதியர் ஜான் அவர்களை பாசத்தோடு எண்ணி பார்க்கிறோம். அவரையும் அவரது குடும்பத்தினரையும் அன்பு குழந்தைகளை நிறைவாக ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். திரு வழிபாட்டு நிகழ்வுகளுக்கு உறுதுணையாக இருந்து ஆலய மணி அடித்து உதவுவதும் நேர்த்தியான விதத்தில் சப்பரங்களை அலங்கரிப்பதும் பராமரிப்பு பணியை செய்யக்கூடிய சப்பரமேஸ்திரி நானி பீட்டர் அவரது குழுவினருக்கும், குறிப்பாக நானி பீட்டர் அவர்களையும் அவர்களது அன்பான பிள்ளைகளையும் பாசத்தோடு எண்ணி பார்க்கிறோம். அவர்கள் செய்த அளப்பரிய காரியங்களுக்காக, மேலான காரியங்களுக்காக அவர்களுக்கு சிறப்பான நன்றிகளை தெரிவிப்பதோடு உமது ஆசீர்வாதத்தையும் வேண்டுகிறோம். புனித அந்தோணியார் அங்காடி மூலமாக புனித பொருட்கள் விற்பனை செய்த அனைவருக்கும் நீர்தாமே ஆசீர்வாதங்கள் கொடுத்து மேன்மேலும் அவர்கள் முன்னேற்றம் அடைய உமது ஆசீரை வேண்டுகிறோம். அன்பு தெய்வமே, காலத்திற்கு ஏற்ப உமது புகழை சமூக வலைத்தளங்களில் பரப்ப தாய்மை மீடியா வழியாக திருவிழா திருநிகழ்வுகளை நேரலையில் ஒளிப்ப ஒளிப்பதிவு செய்து ஒளிபரப்பிய அருள் தந்தை அண்ணன் ஜே அந்தோணிசாமி அவர்களை நிறைவாக ஆசீர்வதியும். அவர்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் அவர்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள், ஏக்கங்கள், செயல்பாடுகள் அனைத்திலும் நீர்தாமே உடனிருந்து நீர்தாமே அவர்களது கரங்களை பற்றி கொண்டு வழிநடத்தக்கூடிய ஆண்டவராக இருக்கும்படியாக வேண்டுகிறோம்.
விழாவிற்கு சிறப்பாக வருகை தந்த வருகை தர இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு மற்றும் அரசியல் பிரமுகர்கள் அனைவருக்கும் நீர்தாமை ஆசீர்வாதங்கள் தர ஜெபிக்கிறோம். விழாவுக்காகவும் ஆண்டு முழுவதும் திருத்தலத்தில் நடைபெறும் நற்பணிகளுக்கு உதவிக்கரம் நீட்டும் நல்லெண்ணம் கொண்ட நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் நீர்தாமை ஆசீர்வாதங்கள் கொடுக்க நாங்கள் வேண்டுகிறோம். குறிப்பாக நீங்கள் செய்வது, அதாவது வலதுகை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும், இடதுகை செய்வது வலக்கைக்கு தெரியாதிருக்கட்டும், நீங்கள் செய்யக்கூடிய தர்மம் மறைவாயிருக்கட்டும் என்று சொல்லி, மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு தருவார் என்று சொல்லி, அநேக காரியங்களில் மறைவாக இருந்து செயல்படக்கூடிய ஒவ்வொரு நல்லெண்ணம் கொண்ட நன்கொடையாளர்கள் அனைவரையும் அவர்களது அன்பான குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக, கைமாறு கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் இறைவேண்டல் செய்கிறோம். திருத்தல ஒளி ஒளி அமைப்பு வருடந்தோறும் செய்யும் திண்டுக்கல் அங்குவில்லாஸ் குடும்பத்தார் அனைவரையும் அவர்களது வாரிசுகளை நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கின்றோம். விழா நாட்களில் பாதுகாப்பு பணியில் உடனிருக்கும் காவல்துறையினர், குறிப்பினும் சிறப்பாக வேடசந்தூர் காவல் துணை கண்காணிப்பாளர், எரியோடு காவல்துறையினர் அனைவரையும் இந்த நாட்களிலே உறுதுணையாக இருந்து இந்த திருவிழா சிறப்பாக நடைபெற தங்களது ஒத்துழைப்பை, மேலான உடனிருப்பை நேரங்காலம் பாராமல் கொடுத்து எங்களை காவல் காத்த இந்த திருவிழா நல்ல முறையில் நடந்தேற உதவிய ஒவ்வொரு அன்பர்களுக்கும் உமது ஆசீர்வாதங்களை பொழிய வேண்டுகிறோம். உடல் நலம் மற்றும் நலவாழ்வு பணியில் உதவிக்கரம் நீட்டிய எரியோடு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்து மருத்துவ அலுவலர் மற்றும் குழுவினர் அனைவரையும் ஆசீர்வதியும். அன்பு ஆண்டவரே, நீர்தாமே உதவிக்கரம் நீட்டிய இவர்களுக்கு ஆசீர்வாதத்தின் கரங்களை நீட்டி உமது ஆசீர்வாதங்களை தந்தருளும். மும்முனை மின்சாரம் வழங்கி நள்ளிரவை பகலாக்கி கொடுத்த இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருங்கள் என்று சொல்லி, சாட்சிகளாக இருங்கள் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்கை இரவை பகலாக்கி எங்களுக்கு கொடுத்த தமிழ்நாடு மின்சார வாரிய உயர் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். இடைவிடாமல் பேருந்து வசதி செய்து கொடுத்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திண்டுக்கல் வேடசந்தூர் பணிமனைகள் மற்றும் அதிகாரிகள் அனைவரையும் ஆசீர்வதியும். இந்த பண்டிகை காலங்களிலே விடுமுறை எடுக்காமல், விடுமுறை இருந்தாலும் இந்த விழா சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு வழங்கிய பணிமனைகளை சார்ந்த அனைத்து அதிகாரிகளையும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதியும். திருத்தல வளர்ச்சியிலும் கிராம வளர்ச்சியிலும் உதவிகள் வழங்கிடும் ஊராட்சி மன்ற தலைவர், செயலர், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் பணியாளர்கள், நூறு நாள் பணியாளர்கள் மற்றும் அவர்களை வழிநடத்தியவர்கள் அனைவரையும் அவர்களது குடும்பங்களையும் நீர்தாமே ஆசீர்வதியும். வளாக தூய்மை பணி செய்த துப்புரவு பணியாளர்கள், ஆம் ஆண்டவரே, எந்த இடம் தூய்மையாக இருக்கிறதோ, எந்த உள்ளம் தூய்மையாக இருக்கிறதோ அங்கே உமது பிரசன்னம் அதிகமாக வெளிப்படுகிறது என்பதை நாங்கள் நம்புகிறோம். அது நாங்கள் வாழக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, எங்களது மனதாக இருந்தாலும் சரி, அது தூய்மையாக இருக்கின்ற பொழுது நிம்மதி பிறக்கிறது. அங்கே உமது பிரசன்னம் அதிகமாக உணரப்படுகிறது. இந்த விதத்திலே தூய்மை பணி செய்து துப்புரவு பணியாளர்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு ஆசீர்வதித்தருளும். உணவு மற்றும் தயாரிப்பு பணியில் உதவிடும் பங்கு தந்தை இல்ல பணியாளர்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். விழா நிகழ்வுகளுக்கு அழைப்புதல் தயாரித்தல், விளம்பர உதவி செய்ய உதவிய நல்ல உள்ளங்கள் அனைவரையும் இன்னும் சிறப்பாக இந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் வெளி உலகிற்கு தெரிய வேண்டும் என்ற அயராத ஆசையோடு, விடாத முயற்சியோடு ஒவ்வொரு காரியங்களையும் வீடியோவாக போட்டோவாக எடுத்து விளம்பரமாக மட்டுமல்லாமல் சாட்சிகளாக இருக்க செய்த உமது அநேக அதிசயங்களை சாட்சிகளாக வெளியே சொன்ன அனைத்து நல்ல உள்ளங்களையும் நீர்தாமே நிறைவாக ஆசீர்வதியும். திருவிழா நாட்களில் பணியாற்றிய மேலதாள குழுவினர் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள், ஆண்டவருடைய இன்னும் மேலான விஷயங்கள் எப்பொழுது வெளிப்படுகிறது என்றால் கண்டிப்பாக அவரை போற்றி பாடும் போதுதான் வெளிப்படுகிறது என்ற சிந்தனையோடு இந்த விழா நாட்களில் அருமையாக உமது பிரசன்னத்தை நாங்கள் உணர மேலதாளங்களோடு முழங்கிய அனைத்து பணியாளர்களையும் அன்போடு எண்ணி பார்க்கிறோம். அன்பு ஆண்டவரே, எமது இளைஞர்கள் கலை நிகழ்வுகளை படைத்தளித்த பள்ளி மாணவிகள் அனைவரையும் ஆசீர்வதியும். குறிப்பாக தங்களது நடனத்தால், இசைக்கு ஏற்ற நடனத்தால் உம்மை புகழ்ந்த பள்ளி மாணவ மாணவிகளையும் அவர்களை தயார் செய்த ஆசிரியர் பெருமக்களையும் நீர்தாமே நிறைவாக ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக வியப்பான விதத்திலே அதிக கடின உழைப்போடு சரியாக ஒரு மாத காலத்திற்கு முன்பாகவே வித்தியாசமான கலை உணர்வோடு எமது இளைஞர்கள் அதிகமான சிரத்தையோடு இந்த விழா மேடையிலே சிரத்தை எடுத்து எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறார்கள், நடனமாடி இருக்கிறார்கள். அதோடு கூட பிரமிடு என்று சொல்லப்படக்கூடிய பல்வேறு நிலைகளில் இருக்கக்கூடிய அந்த டான்ஸோடு, அந்த நடனத்தோடு கூடிய இசையோடு கூடிய அந்த காரியத்தை கொடுத்த ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும், அதை தயாரித்த, அதை ஏற்பாடு செய்த, அதை பயிற்சி கொடுத்து இங்கு அழைத்து வந்த அன்பு இளைஞர்கள் ஒவ்வொருவரையும் பாசத்தோடு எண்ணி பார்க்கிறோம். அவர்களையும் ஆசீர்வதியும். அன்பு ஆண்டவரே, எல்லோரும் சேர்ந்து உம்மை மகிமைப்படுத்த இருக்கிறோம். இந்த ஆலயத்திற்கு வந்த ஒவ்வொருவரும் உம்மை மகிமைப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே இந்த ஆலயத்திலிருந்து அருள்பாலிக்கின்ற மாரம்பாடி மாமன்னர் மாமுனிவர் புனித பெரிய அந்தோணியாரின் பக்தர்களாக, தோழர்களாக, மகன்களாக, மகள்களாக, இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க உம்மை தாழ்மையாய் வேண்டுகிறோம். இவற்றையெல்லாம் எங்களுக்கு தந்தருள, இவற்றையெல்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதங்கள் தர, இவற்றையெல்லாம் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீர்தாமே உடனிருந்து பெற்று தரும்படியாக எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமென்.
அடையாளத்தை
தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி
மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தையவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக திருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.